ஸோ வணக்கம், welcome to Tamil பொண்ணுங்க சேனல். இன்றைக்கி வந்து சேனலில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஏப்ரல் 14th, அதாவது சித்திரை 1க்கு வந்து முன்னாடி நாள் வந்து எப்படி ரெடி பண்ணேன், அடுத்து வந்து சித்திரை 1 வந்து நான் எப்படி செலிப்ரேட் பண்ணேன், என்ன மாதிரி விளக்கு வந்து நான் புதுசாக இன்றைக்கி வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அதை வந்து உங்கள் கூட வந்து நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ இது கொஞ்சம் டைம் ஆகிடுச்சு, டிலே ஆகிடுச்சு இந்த வீடியோ போடுறதுக்கு. So sorry. So இப்போ வந்து நாங்கள் வந்து இது வந்து பார்த்திங்கன்னா சாட்டர்டே, நம்மளுக்கு வந்து சண்டே தான் உங்களுக்கு வந்து சித்திரை 1 வந்து பிறந்தது, கரெக்டாக? ஸோ சித்திரை 1 பார்த்திங்கன்னா இந்த தடவை சண்டே வந்திருக்கு. சித்திரவும் பார்த்திங்கன்னா சூரியனுக்குரிய மாதம்தான். ஸோ ஞாயிற்றுக்கிழமை வந்ததுனால ஞாயிறுங்கிறது பார்த்திங்கன்னா உங்களுக்கு சூரியன் தானே. ஸோ அதனால் ரெண்டுமே ஒன்றா சேர்ந்து வந்தனால இந்த புது வருடம் வந்து ஸ்பெஷலாக தான் இருக்குது. ஸோ நாங்கள் வந்து என்ன பார்த்திங்கன்னா வீடெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு சாட்டர்டே வந்து thiruneermalai போயிருந்தோம். ஸோ சாட்டர்டேனால் பெருமாளை வந்து போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பக்கத்தில் வீட்டு பக்கத்தில் இருக்கிற திருநீர்மலைக்கு வந்து போயிருந்தோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா 108 திவ்ய தேசங்களில் ஒன்று இந்த பெருமாள். ஸோ நாங்கள் போயிட்டு அப்புறம் வந்து டின்னர் முடிச்சுட்டு அப்படியே வீட்டுக்கு வந்தோம். ஸோ வீட்டுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா அன்றைக்கி சித்திரைக்கனி வைக்கணும். நம்ம வந்து மொதல் நாள் வந்து பார்த்திங்கன்னா சித்திரைக்கனியை வந்து நம்ம என்னென்ன, அதாவது மா, பலா, வாழை, இது வந்து 3 மஸ்ட்டு. அதுக்கப்புறம் நம்ம விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நிறையா பழங்கள், பூ, மஞ்சள், என்னென்ன மங்களகரமான பொருட்கள் இருக்கோ எல்லா பொருட்களையும் வந்து ஒரு மிரர் முன்னாடி வச்சுட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா தூங்கி எழுந்து அந்த மிரரை தான் ஃபஸ்ட்டு பார்க்கணும். மிரர் வழியாக இருக்கிற அந்த காசு, அரிசி, பருப்பு, இந்த மாதிரி மங்களகரமான பொருட்கள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பார்த்து நம்ம காலையில் எழுந்தோன்னா அந்த வருடம் ஃபுல்லாக வந்து நம்மளுக்கு வந்து ஒரு செல்வ செழிப்போடு இருப்போம், எந்த ஒரு கஷ்டமும் வராது. ஸோ நல்லா இருப்போம். அதுக்காக தான் இந்த சித்திரக்கனிங்கிற ஒரு பழக்கத்தை வந்து நம்ம முன்னோர்கள் வந்து கொண்டு வந்தாங்க. ஸோ அதையும் நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நான் இப்போ ஒரு கொஞ்சம் ஒரு 5 இயர்ஸாக வந்து ஃபாலோ பண்ணிட்டு வரேன். ரொம்பவே நல்லா இருக்கேன் நான். ஸோ நீங்களும் வந்து ஃபாலோ பண்ணுங்கள், உங்கள் வீட்லையும் நல்லாயிருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மறுநாள் வந்து காலையில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் திருத்தணி போயிட்டோம். இது கூட சர்ப்ரைஸ் தான். என் ஹஸ்பண்ட் வந்து திடீர்னு வந்து திருத்தணி போகலாம் அப்படின்னு சொன்னார்.
உடனே நாங்கள் வந்து என்ன பண்ணோம்னா காலையில எழுந்திரிச்சி வேகமாக பூஜையெல்லாம் முடிச்சுட்டு உடனே காலையிலே கிளம்பிட்டோம். ஏன்னா அன்றைக்கி வந்து சித்திரை பிறப்பு வர நம்மளுக்கு வந்து எவ்வளோ ரஷ் இருக்கும் அப்படின்னு தெரியாது அப்படிங்கிறதுக்காக நான் வேகமாக கிளம்புனோம். அப்படி கிளம்பியே வீட்டில் பூஜை பண்ணி நம்மளும் கிளம்பி போகிறதுக்கு பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வீட்டிலேயே 7 ஆகிடுச்சு. அங்கே போகிறப்போ அவங்களுக்கு வந்து 9:30 10 ஆகிடுச்சு. சரி அப்படியே நாங்கள் வந்து 100 ருபீஸ் டிக்கெட் எடுத்துகிட்டு அப்படியே உள்ளே போயிட்டோம். உள்ளே போயிட்டோன்னா எப்படி வந்து ரஷ்ஷாக இருக்கும் இதுக்கு, அதனால் வந்து நாங்கள் பார்த்திங்கன்னா அந்த பொது தரிசனத்துக்கு போகாமல் 100 ருபீஸ் டிக்கெட் எடுத்துகிட்டே போயிட்டோம். ஸோ போனனால வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் சீக்கிரமே ஒரு 10:30க்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாமியெல்லாம் பார்த்துட்டு வெளியிலே வந்துட்டோம். அப்புறம் வந்து வெளியில் வந்துட்டு நிறையா வந்து பிக்சர்ஸ்லாம் எடுத்துகிட்டு அங்கே இருக்கிற அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பால் அபிஷேகம் நடந்தது. சித்திரை 1க்கு வந்து அங்கே வந்து திருத்தணியில் வந்து பால் அபிஷேகம் பண்ணுறாங்க. ஸோ அந்த பால் அபிஷேகம் கரெக்டாக நாங்கள் வந்து இந்த பொது தரிசன லைனில் போயிட்டுருக்கோம். டேர்ன் பண்ணுறப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த பால் அபிஷேகம் பண்ணாங்க.
அந்த அந்த தான் நீங்கள் அந்த விஷுவல் தான் பார்க்குறீங்க. ஸோ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா க்யூவில் போயிட்டுருக்கும்போதே இந்த பாலபிஷேகம் பண்ணிகிட்ருக்கப்போ நாங்கள் அந்த இதையும் பார்த்துட்டு எனக்கு வந்து ரொம்ப வந்து பிளெஸ்ஸிங்காக இருந்தது. இதெல்லாம் பார்க்குறப்போ வந்து முருகரோட அருள் வந்து நம்மளுக்கு எப்பவுமே இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கை நம்மளுக்குள்ளே வந்து உதிச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ அது மாதிரி தான் இருந்ததும். இந்த திருத்தணிக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா போகணுன்னு நான் பிளான் பண்ணவே இல்லை. சாட்டர்டே வந்து சொல்கிறாரு, அப்படியே உடனே வந்து நம்ம க்ளீன்லாம் பண்ணி வச்சுருக்கோமா, உடனே சண்டே வந்து நாங்கள் போய் முருகரை பார்த்துட்டோம். ஸோ முருகர் விருப்பப்பட்டால் தானே முருகரை போய் நம்ம பார்க்க முடியும். ஸோ அதனால் எனக்கு ரொம்ப வந்து சந்தோஷமாக இருந்தது திருத்தணிக்கு போயிட்டு வந்தது. சித்திரை 1க்கு வந்து அதுவும் போயிட்டு வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸோ போயிட்டு வந்துட்டு பிரசாதம்லாம் அங்கே வாங்கி சாப்பிட்டுட்டு அங்கே வந்து பிரசாதம் வந்து நாங்கள் வந்து சாப்பிடாம தான் காலைல போனோம். சாமி பார்த்துட்டு அப்புறம் வந்து சாப்பிட்டுக்கலாம், ஒரு நேரம் விரதம் மாதிரி இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் வந்து சாமி வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து பிரசாதம்லாம் வாங்கிட்டு வந்தோம். வாங்கிட்டு வந்துட்டு அங்கே வந்து நம்ம சாப்பிட்றதுக்கு ஒரு சின்ன மண்டபம் மாதிரி இருக்கு இல்லையா, அங்கே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கப்போ தான் இந்த முருகர் வந்து அங்கே வந்து எந்த ஃபங்க்ஷன்னாலும் இப்போ காது குத்து மொட்டை எடுத்துகிட்டு காது குத்துறாங்களே, அப்போ வந்து இந்த முருகர் முன்னாடி வச்சு அவங்களுக்கு காது குத்துறாங்க. அதுக்காக வந்து இந்த முருகர் வந்து அந்த மண்டபத்தில் கட்டி வச்சுருந்தாங்க. ஸோ அன்னைக்கு வந்து சித்திரை திருவிழா வந்து ஸ்டார்ட் ஆனனால அன்னைக்கு கல்யாணம் ஆகும், கல்யாணம் வள்ளி தெய்வான அதில் கல்யாணம் வந்து திருக்கல்யாணம். ஸோ அன்றைக்கி வந்து திருக்கல்யாணம் நடந்துச்சு. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு நாங்கள் வந்து சூப்பராக வந்து அன்றைக்கி வந்து தரிசனத்தை முடித்தோம். சித்திரை 1 வந்து செம சூப்பராக எனக்கு வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா
அப்படியே வந்து பார்த்திங்கன்னா திருத்தணிக்கு கீழே வந்துட்டு நாங்கள் ஒரு ரெஸ்டாரண்ட்டில் வந்து lunch முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா அன்றைக்கி சித்திரை 1 ஈவினிங் வந்து நான் வந்து வெத்தலை தீபம் ஏற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெத்தலை தீபம் ஏற்றினேன். ஸோ வெத்தலை தீபம் வந்து ஏற்றுறது வீட்டில் வந்து நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். முருகன்கிட்ட வந்து நம்ம மனதார வந்து நம்ம வேண்டிட்டோன்னா நம்மளுக்கு வேண்டது எல்லாமே முருகர் கொடுப்பாரு. வேண்டதுக்கு மேலேயுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முருகர் கொடுப்பாரு. ஸோ அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் சித்திரை 1க்கு வந்து வெற்றிலை தீபம் வந்து அன்றைக்கி தான் நான் ஃபஸ்ட் டைம் வந்து ஏற்றி அன்றைக்கி வந்து ஈவினிங்கும் வந்து பார்த்திங்கன்னா பூஜை வந்து நான் முடித்தேன். ஸோ சூப்பராக வந்து நல்லபடியாக வந்து இந்த சித்திரை 1 வந்து நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ கொஞ்சம் டயர்டாக இருந்தது, அங்கே போயிட்டு வந்து உடனே பண்ணது வந்து டயர்டாக இருந்துச்சு. இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து டக்குன்னு வந்து பண்ணிவிட்டு சாமி வந்து ப்ரே பண்ணி முடிச்சிட்டேன். அதே மாதிரி ஒரு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வைக்கணும். ஸோ அதனால் நான் வந்து பார்த்திங்கன்னா பாலும் சர்க்கரையும் போட்டு நெய்வேத்தியமும் வச்சுட்டு விளக்கேற்றி சாமி வந்து கும்பிட்டுட்டேன். ஸோ முருகான் நம்ம வந்து ஒரு நிமிஷம் நினச்சி முருகரை வேணுனாலே முருகர் வந்து ஓடோடி வந்துடுவார். நம்ம இந்த மாதிரி அவருக்கு பிடிச்ச வெற்றிலை தீபம் அப்புறம் வந்து அதெல்லாம் ஏற்றுறப்போ அவருக்கு ரொம்ப வந்து பிடிச்சி நம்மகிட்ட ஓடி வந்துடுவார். அதனால் வந்து இந்த மாதிரி தீபங்கள்லாம் நம்ம வீட்டில் ஏற்றுவோம். ஏற்றுனா வந்து நல்ல ஒரு மாற்றத்தை வந்து முருகர் கொடுப்பாரு. ஸோ எனக்கும் வந்து பார்த்திங்கன்னா திருத்தணிக்கு போகிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா வேல்மாறல் வந்து நான் படிச்சிட்டு இருந்தேன். பார்த்திங்கன்னா ஒரு 3 டைம்ஸ் படிச்சிருப்பேன். 3 டைம்ஸ் வந்து வேல்மாறல் வந்து படிச்சிருப்பேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அன்னைக்கு வந்து புதன்கிழமை அந்த வீக்கில், ஆமாம் சண்டே வந்து உங்களுக்கு வந்து சித்திரை 1. ஸோ அந்த புதன்கிழமை நான் உட்காந்து வந்து வேல்மாறல் வந்து படித்தேன். வேல்மாறல் படிச்சுட்டே இருக்கேன். படித்து முடிச்சுட்டு கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா அந்த சண்டேவே வந்து எனக்கு வந்து திருத்தணிக்கு வந்து போகிறதுக்கான வாய்ப்பு வந்து முருகர் வந்து அமைச்சு கொடுத்தாரு. அதனால் எனக்கு ரொம்ப வந்து சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ நீங்களும் வந்து பார்த்திங்கன்னா வேல்மாறல் வந்து வீட்டில் படிங்க, ரொம்ப நல்லது. படிச்சிங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு கஷ்டம் இருந்தாலும் அந்த வேல்மாறல் படிக்கிறப்ப நம்மளை விட்டு ஓடியே போயிடும். முருகர் வந்து அவ்வளோ வந்து நம்மளுக்கு அருள் புரிவார். ஸோ இதே மாதிரி முருகரோட அதிசயங்கள் நிறையா நடந்து இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். பை.